மழைன்னு நினைச்சா மழை ஒன்றும் இல்லை. காசு வந்து ரிட்டர்ன் ஆகல. இதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருட்கள். இதெல்லாம் கொண்டு போனால் அரசு தான் பண்ணுவினம். இந்த முறை பயணம் வந்து வேற ஒரு இடத்துக்கும் இங்கிருந்து வெளிக்கிட போறேன். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு புதிய ஒரு பயணம். உண்மையிலே நீண்ட நாளைக்கு பிறகுன்னு சொல்லலாம்.
எல்லாருமே தமிழ்ல பார்த்துருப்பீங்க.
தமிழில் பார்த்துருப்பீங்க.
எங்கேயோ வெளிநாட்டுக்கு போறோம்.
உண்மையிலே வெளிநாடுன்னு பார்த்தீங்களா இருந்தால் உண்மையிலேயே நிறைய ஏமாற்றங்களோட இந்த பயணத்தை செய்ய வேண்டியிருக்கு. அது என்னென்னன்றதை அப்படி நான் போய்க்க சொல்லி கொண்டு போறேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா இருந்தா எங்கே போகிறோம் சங்கவி?
நாங்க வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டுக்கு போகிறோம். ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நம்ம காணொலியில் சொல்லியிருப்பேன். ஏற்கனவே கப்பல் சேவைக்காண்டி நாங்கள் வேண்டியிருந்த நாங்கள். அதுக்கு பிறகு இப்போ அது ஓடையிலன்றதால இப்போ நாங்கள் விமானத்தில் போக போகிறோம். என்ன நானும் சங்கவி
போறோம் இல்ல போறேன்.
போக போகிறேன். அப்போ பாஸ்போர்ட்டை வச்சுக்கிறீங்க கையில? பார்த்தீங்கன்னா டிக்கெட் எல்லாம் எடுத்து அவசர அவசரமாக தான் டிக்கெட் போட்டது. என்னடா கப்பல் சேவை போகலேன்றக்காண்டி இப்போ அவசர அவசரமாக போட்டு நான் விളിக்கிறேன்.
எல்லாருமே என்ன சொல்ற, மனைவி ஊருக்கு போட்டாங்கன்னா சந்தோஷப்படுவீங்க.
ம் ம்
புருஷன் தான் எங்க இந்தியாவுக்கு போட்டாங்க நான் சந்தோஷப்படுவேன். மாதிரி அனுப்பி வச்சாச்சு.
பார்த்தீங்களா சங்கைக்கு எவ்வளோ குதூகலம் உண்டு. உண்மையிலேயே இந்த பயணம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்க போது. ஏனெண்டா வேற இடத்துக்கு நாங்கள் போகிறோம். அது என்னென்னு அப்படியே காய்ச்சி கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. என்ன சங்கவி?
எல்லாரும் யோசிப்பேன், தமிழ்நாட்டுக்கு போறதுக்கு ஏன் நீங்க காசு ஏமாந்தீங்க? அதான் என்ன விஷயம் வந்து
என்ன விஷயம்ன்றதை நான் அப்படியே சொல்லிக்கொண்டு போறேன். என்ன இப்ப இந்தியாவுக்கு போறதுக்கான நடைமுறைகள் வந்து கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிருக்கு. முதல் நான் போனதுக்கும் இப்பவுமே நிறைய மாற்றங்கள் இருக்குது. அது என்னென்ன மாற்றங்கள்ன்றதை நான் அப்படியே சொல்றேன். முக்கியமா நீங்க தமிழ்நாட்டுக்கு போறார்கள் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு ஃபுல்லா பாருங்க. என்னென்ன நடக்குது இப்படி அப்படின்றத நான் சொல்லி கொண்டு போறேன். என்னடா எல்லாமே முதல் நான் நினைச்சேன் முதல் போனதும் இது இப்போ ஒரே மாதிரி இருக்கும்னு பார்த்தேன். இப்போ விசா நடைமுறைகள் எல்லாமே மாற்றம், வித்தியாசம்.
கொஞ்சம் வித்தியாசம். எல்லாருமே கூட வந்தவங்கள்ட்ட கேட்கறது இந்த மாதிரி விசா எடுக்கிறது, இந்த மாதிரி டிக்கெட் போடுறது எல்லாம் தான் கேட்கணும்.
விசா எடுக்கிறது கேட்கணும். ஓகே, இப்போ நான் அதையெல்லாம் சொல்லிக்கொண்டு அப்படி என்னடா முச்சக்கர வண்டி வரப்போது நாங்கள் அதில் வந்து ஏறிக்கொண்டு பயணத்தை செய்வோம். என்ன போயிட்டு வரேண்ணா.
பாய்.
பாய் பாய் பாய்.
தவறு இந்த வந்து வேற வேற இடத்துக்கெல்லாம் முறையில எல்லாரும் கட்டாயமா தொடர்ந்து வீடியோ பாருங்க.
சரி, ஓகே, பாயா பாய்.
பாய்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா முச்சக்கர வண்டி வந்துட்டு ஆனால் போகலாமா? ஓகே, பாய் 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 பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொண்டமனாறு பாலத்தடிக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, தொண்டமனாறு பாலம். மழை மப்பா தான் இருக்குது.
Okay okay. நல்ல வடிவான வியூ ஓட்டனது. இருந்தா இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, பேர்பலையோட அப்படியே உள்ளுக்க போற நிறைய மக்கள் பரீனம் போலடகு பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, ஓகேண்ணா, நன்றி அண்ணா. நன்றி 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 உங்களோட அன்புக்கு. ஓகே ஓகே ஓகே, சந்தோஷமா? ஓகே ஓகே, நன்றி நன்றி அண்ணா. Okay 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 okay. இப்போ தான் பார்த்தீங்களா இருந்தால் நான் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்துட்டேன். இப்படி நாங்கள் இப்போ உள்ளுக்க போக போகிறேன். பார்த்தீங்கன்னா அரை மணித்தியாலம் பயணத்தில் வந்திருக்கிறேன். இப்போ என்னவா இருந்தால் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு கப்பலில் நான் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தேன். நான் கப்பலுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 34,500 ரூபா. அந்த கப்பல் வந்து ஏற்கனவே சொல்லி இருந்துச்சுன்னா அந்த கப்பல் அந்த சர்வதேச கடலிலே கடந்து போகிறக்கான அனுமதியை பெறையிலேன்னு சொல்லியெல்லாம் சொல்லி இருந்துச்சுன்னா அதனால் அந்த கப்பல் வந்து ஓடையில். உண்மையிலேயே அதெல்லாம் சரி பார்த்துட்டு அந்த கப்பலுக்கான பதிவுகளை மேற்கொண்டிருக்கலாம். இப்போ நான் டிக்கெட் அதுக்கு டிக்கெட் புக் பண்ணினான். அது டிக்கெட் எல்லாம் கப்பலே ஓடான்னு சொன்னதால அந்த காசு வந்து ரிட்டர்ன் ஆகலை. 34,500 ரூபா 1 வீக் ஆகுமாம் அந்த காசு வந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கு. ஆனால் உண்மையிலேயே இப்போ கப்பல் ஓடுமே இருந்தால் 1 வீக் ரிட்டர்ன் ஆகிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி ஓடாத கப்பலுக்கு என்னத்துக்கு 1 வீக்கு உடனே ரிட்டர்ன் பண்ணியிருந்தா நாங்கள் அந்த காசில் பயணம் செய்யலாம். ஆனால் இப்போ காசையும் விட்டுட்டு இப்போ அடுத்தது ஃப்ளைட்டில் போகிறேன். இப்போ இங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா இப்போ 1 காலுக்கு சரியா ஃப்ளைட். இங்கேருந்து நாங்கள் சென்னைக்கு தான் போக போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குங்க ஏர்போர்ட். மழை தான் 2 நாளாக பார்த்தீங்கன்னா இடைவிடாத ஒரு சின்ன சின்ன மழைகள். அதோட இந்த பயணம் தொடங்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்க போனால் நிச்சயமாக வீடியோ வந்து எடுக்க இயலாது, கதைக்கவும் இயலாது. இப்போ ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் பார்த்தீங்களா இருந்தால் 57,500 ரூபா. இங்கே இருந்து அப் அண்ட் டவுன், அது யாழ்ப்பாணத்திலேருந்து சென்னைக்கு அப் அண்ட் டவுன் டிக்கெட் வந்து 57,500 ரூபா. முதலே டிக்கெட்டை புக் பண்ணியிருந்தால் குறைஞ்சிருக்கும். இப்போ கொழும்பையும் விட இந்த யாழ்ப்பாண விமான நிலையத்தில் டிக்கெட்டின் விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. அது ஏன்னு தெரியல. ஆனால் கிலோவும் குறைவு தான். பார்த்தீங்களா இருந்தால் 20 கிலோ தான் கொண்டு வரலாம். அதே மாதிரி ஹேண்ட் லக்கேஜ் 5 கிலோ தான் போட்டிருக்கு. அவ்வளவுதான் இவேண்ட ப்ரொசீஜர். உண்மையிலேயே சரியான கஷ்டமாக இருக்குது. என்னடா அந்த கப்பலோடாத காசை வந்து திருப்பி தந்திருந்தா அந்த காசில் புக் பண்ணிடலாம். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இதில் போகிறேன். ஆனால் 1 வீக்கில் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே அரசாங்கம் இப்படியான விஷயங்களெல்லாம் பார்க்கணும். என்னடா கப்பல் ஒன்று ஓட போதுண்டா சரியான நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றி தான் செய்யணுமா?
அதுக்கு பிறகு தான் இந்த புக்கிங் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க மட்டும் எல்லாம் பார்த்து செய்திருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னாட்டா இனி கப்பலில் போகிறாக்களுக்கு ஒரு நம்பிக்கையே இருக்காது. இப்போ கப்பல் வந்து ஓடும், இப்போ ஓடான்னு சொல்லி பெரிய ஒரு குழப்பத்தில் இருப்பினா இனி வரும் காலங்களில் மக்கள் வந்து உண்மையிலேயே கப்பலில் வந்து பதிவு செஞ்சு போகிறத, அவசரமாக போகிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏனெண்டா அது எந்த நேரத்துலையும் வந்து கேன்சல் ஆகலாம்ன்றதான் எந்த கருத்தாகவும் இருக்குது. அதுபடியாக நீங்கள் எல்லாம் பார்த்து போங்க. கப்பலில் பயணம் செய்கிறார்கள், அவசரமாக போகிறார்கள், தமிழ்நாட்டுக்கு போகணுமே, இந்த வைத்திய சேவைக்கு போகணுமே இருந்தால் அவசரமாக போகிறார்கள், அதை தவிர்த்து ஃப்ளைட்டில் போக பாருங்க. ஏனெண்டா அது நிரந்தரம், என்ன சொல்கிறது, எப்பப்போ ஓடும் எப்பப்போ ஓடாதுன்னு கூட தெரியாத நிலைமையில இருக்குது. வாங்க, இப்படியே நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு உள்ள போகலாம். வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து சரியாக பார்த்தீங்கன்னா இருந்தால் அலையன்ஸ் ஏர் மட்டும்தான் ஃப்ளைட் வந்து போகுது சென்னைக்கு. இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோவிலேயும் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்டா இண்டிகோ வந்து அந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஏர்போர்ட்டையும் இப்போ விஸ்தரிக்கணும், பெரிய அளவில் விஸ்தரிக்கணும்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டிருந்தேன். உண்மையிலே மிக சிறப்பான அம்சம்னு சொல்லலாம். அதோட வந்து விசா நடைமுறையில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் India போகிறீங்களா இருந்தால் விசாக்கு முதல் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் தேவை. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஆக பர்த் சர்டிஃபிகேட்டோட உங்களோட பாஸ்போர்ட்டோட இந்தியன் எம்பசி இருக்குது, நல்லூர் வீதி பின் வீதியில் இருக்குது, அங்கே கொண்டு கொடுத்தாலே சரி. அல்லது அங்கே ஏஜென்ட் மாதிரி இருப்பினா நீங்கள் அவைகிட்ட கொடுத்தீங்களா இருந்தால் உங்களுக்கு விசா கிடைக்கும். டூரிஸ்ட் விசாக்கு பார்த்தீங்கன்னா 7800 ரூபா எடுக்கணும். அது நீங்கள் எடுத்தீங்களா இருந்தால் குயிக்காக நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் உள்ளுக்க போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மருத்துவ தேவைக்கெல்லாம் நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு போயினோம். அதே மாதிரி பிஸ்னஸ் நோக்கத்துக்காகலாம் பாருங்க ஆட்கள் போய் கொண்டிருக்கிறோம் உள்ளுக்க. இப்போ நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம் செக்கிங் பண்ணிக்கொண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கள், இதான் யாழ்ப்பாண விமான நிலையம். இந்த யாழ்ப்பாண விமான நிலையத்துக்குள்ளே வந்தீங்களா இருந்தால் நீங்கள் வந்து India காசை மாற்றி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இலங்கை வங்கியில் வந்தீங்களா இருந்தால் இந்த இப்போ போகிற ரேட்டிங்குக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ரேட் வந்து இதாக தான் தெரியும். நம்ம ஏன்டா 4 ரூபா 10 சதம். ஆனால் வெளியில் வந்து 3 ரூபா 60 சதத்துக்கு எடுக்கலாம். அதை பார்த்து நீங்கள் எடுங்க. ஏன்னா இதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருட்கள். இதெல்லாம் கொண்டு போனால் அரெஸ்ட் தான் பண்ணுவினோம். பாருங்கள், புராதன பொருட்கள், அதே மாதிரி மீன்கள், இந்த இதில் பாருங்கள் எல்லாத்தையும் போட்டிருக்கணும். பேர்ட்ஸுகள் அதுகள் இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது. பார்த்தீங்களா இருந்தால் இப்போ நாங்கள் போர்டிங் எல்லாம் முடிச்சிட்டு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஃப்ரீ இருக்குது. டியூட்டி ஃப்ரீக்கு நிறைய இதுகள்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி எல்லாம் குறைஞ்ச விலையெல்லாம் போட்டிருக்கு. நம்ம எல்லாம் கூடுதலாக போட்டெல்லாம் இருக்குது. சாக்லேட் ஐட்டம் கொஞ்சம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஒரு சாக்லேட் வச்சுக்கணும் அப்படியே.
இது ஒரு சின்ன டியூட்டி ஃப்ரீயாக இருக்குது. கொஞ்சம் காலத்தில் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் பெருசாக்கிடுவீங்க. போர்டிங் அதே மாதிரி செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் முடிஞ்சிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் இந்தியாவுக்கு போகிறீங்களா இருந்தால் இ விசா எடுக்கிறது இலகுவாக எடுக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இ விசான்னு செட் பண்ணாலே வரும். அந்த லிங்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் உங்களோட பாஸ்போர்ட் அதில் இதாண்டி அதே மாதிரி டைம் கொடுத்தா $26 வெட்டும். நீங்கள் மல்டிபிள் என்ட்ரியில் நீங்கள் 1 இயருக்கு விசா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இ விசா வந்து கப்பல் சேவையில் பயன்படுத்த இயலாது. அதே மாதிரி நீங்கள் ஃப்ளைட்டெல்லாம் பயன்படுத்தலாம். கப்பல் சேவைன்னா நீங்கள் அதை நீங்கள் கேட்டு தான் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரியான மழையும் பெய்யுது. மற்றது அடுத்தது பார்த்தீங்கன்னா விசா அப்ளை பண்ணுறதுக்கு முதலெல்லாம் நாங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் காட்ட வேண்டியிருக்கும். ஆனால் இப்போ அந்த சிக்கல் ஒன்றுமே இல்லை. ஆக நீங்கள் விசாக்கு அப்ளை நார்மலாக விசாக்கு அப்ளை பண்ண போகிறீங்களா இருந்தால் நேரடியாக போய் ஸ்டிக்கர் விசா அப்ளை பண்ண போகிறீங்களா இருந்தால் ஃபோட்டோ, அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் ரெண்டும் தான், மற்ற பாஸ்போர்ட்டையும் கொடுத்தீங்களா இருந்தால் சரி, 7800 ரூபாய்க்கு நீங்கள் விசா அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா விசா அப்ளை பண்ணுறதே நிறைய காசு முடியும், 8,000 சுச்சத்துக்கிட்ட முடியும். இப்போ நேரடியாக அப்ளை பண்ணுறா 7800 ரூபா முடியும். அதே மாதிரி ஏஜென்ட் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா இருந்தால் 9300 ரூபா முடியும். அதை நீங்கள் பார்த்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃப்ளைட் வந்து இங்கேருந்து நாங்கள் வலிக்கிடுவோம். சரியாக 1:15க்கு ஃப்ளைட். வாங்க அப்படியே பயணத்தை தொடரலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெதுவாக ஒரு மழை ஒன்று பெஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் மழை பெய்யறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது.
வானூர்தி நுழைவானது வானூர்தி இருக்கை இலக்கங்களின் அடிப்படையில் நடைபெற உள்ளது. உங்களுடைய இருக்கை இலக்கமானது வானூர்தி நுழைவு அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வான்வழி சேவை அலுவலர்களின் பரிசோதனைக்காக நுழைவு அட்டையை உங்களுடைய பைகளில் எடுத்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் இருக்கை வரிசை அறிவிக்கப்படும் வரை தங்கள் இருக்கைகளில் அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட்டுக்கு போகிறக்காண்டி தான் வானத்தில் ஏறுறோம். பாருங்க, ஃப்ளைட்டு பக்கத்தில் தான் நிற்கிது. ரெண்டாலும் பஸ்ஸெல்லாம் ஒரு பயணம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட்டில் இருக்கிற அப்புறம் சரியான மழை பெஞ்சிருக்கு பாருங்க இந்த இடம். 2A. Okay, thank you. பார்த்தீங்கன்னா welcome drink clean பண்ணி அந்த வாசம் தான் அடிக்குது. சானிடைசர் பண்ணிக்கிறேன். 2A. Okay. பார்த்தீங்கன்னா இருந்தால் உண்மையிலே சரியான பசிக்கோதி ஃப்ளைட்டுக்கு வந்து இருந்துட்டோம். பக்கத்தில் இருந்த அண்ணா பிஸ்கெட் தந்தார். உண்மையில இந்த ஃப்ளைட்டில் சாப்பாடு ஒன்றும் இல்லை. ஒரு மணி நேரத்தில் போயிடுவோம். அதே மாதிரி அங்கே வெளியில் போயிருக்க 3:30க்கு வெளியில் வந்துடுவேன் ஏர்போர்ட்லேருந்து. Welcome drink. பார்த்தீங்கன்னா இந்த ஏசி போடையில் வெக்கையாக தான் இருக்கேன், சும்மா ஓகே. பார்த்தீங்கன்னா சரியா 1:12க்கு ஃப்ளைட் வந்து எடுத்திருக்கேன். பாருங்க, சத்தம் தான் பெரிய சத்தம். இப்போ டேக் ஆஃப் ஆக போகுது. ரன்வேல ஓடிக்கொண்டிருக்கு. கிளம்பிட்டு பாருங்க, யாழ்ப்பாணம். இது பலாலி பக்கங்களை தான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, வீடுகள் கோயில்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த கோயில் எல்லாம் தெரியுது பாருங்க. இப்போ நாங்கள் கடற்கரைக்குள்ளதான் தாண்டி போக போகிறோம். பாருங்க, பலாலி கடற்கரை, அதில் மயிலட்டி அந்த ஹாபர்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மயிலட்டி ஹாபர். சரியா பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து ஒரு மணி நேரத்தில் நாங்கள் சென்னைக்கு போயிடுவோம்.
இப்போ நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம். லேண்ட் ஆக போகுது நினைக்கிறேன். ஹைவே கொண்டு போகுது போல பாருங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலேயே நிறைய கட்டிடங்கள். முதல் சொன்ன மாதிரியுமே நெருப்பட்டி பட்டியெல்லாம் அப்படியே கொட்டின மாதிரி தான் கிடக்கு பாருங்க.
To maintain the cabin temperature, passengers are requested to close the window shutter. Thank you.
பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம். சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வந்துட்டோம். பாருங்க ஏர்போர்ட்டை பாருங்க. உண்மையிலே நல்ல வெயிலாக தான் இருக்கு. மழைன்னு நினைச்சா ஆனால் மழை ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஜெட் ஒன்று நிற்கிது பாருங்க. உண்மையிலே வடிவா இருக்கு அந்த ஜெட்டை பார்க்க. அண்ணா எந்த நாடு அண்ணா? லண்டன் என்ன? ஓகே. எப்போ இங்க சுத்தி பார்க்குற வந்து நீங்களா இட மாதிரி?
இல்லை இல்லை, இங்கே ஃப்ரெண்ட்ஸ் தங்கச்சி பார்க்க வரேன்.
அப்படியா?
ஓகே ஓகே, சந்தோஷம்.
பாருங்க, இப்போ நான் உள்ளுக்க வந்துட்டோம். இதுக்குள்ள போய் டக்குன்னு இமிக்ரேஷனை முடிச்சுட்டு போனோம்டா சரி. உண்மையிலே நல்லா இருக்கு இந்த டெர்மினல். இருந்தால் இப்போ நான் இமிக்ரேஷனில் முடிச்சுட்டு இப்போ வந்துட்டேன் வெளியில். அது வெளியில் என்னென்னா லக்கேஜ் வந்து கலெக்ட் பண்ணுற இடத்துக்கு வந்துக்கிறேன். உண்மையாலே இந்த முனையம் வந்து வித்தியாசமான ஒரு வடிவாக இருக்குது, சட்டப்படி இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே லக்கேஜையும் கலெக்ட் பண்ணிட்டு அப்படியே நாங்களே இனி வலிக்கிடுவோம். உண்மையிலே நிறைய கேள்விகளுக்கு கிட்டத்தான் விட்டுச்சுனோம். ஓகே பாருங்கள், லக்கேஜ் எல்லாம் வர வலிக்கிட்டுது. டக்குன்னு எடுத்து கொண்டு போனோம்னா சரி. எடுத்து கொண்டு நாங்கள் வெளியில் போகிறோம். பாருங்க, உண்மையிலேயே இந்த டெர்மினல் நல்லா இருக்குண்ணா, சட்டப்படி. இது இப்போ திறந்த டெர்மினல். அண்ணா எடுத்துக்கொண்டு பறக்கிறாரா? வணக்கம் சென்னை.
வந்த உடனே வரும் வணக்கம் சென்னை. India ஒரு மணத்தியால பயணம். உண்மையிலே இந்த முறை நல்லா வேகமாக வந்த மாதிரி கிடக்கு. வெளியேறதும் பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு வெளியேற மாதிரி கேட்டால் வந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே நாங்கள் வெளியில் போகிறோம். சந்தோஷமா இருக்குது. அதோட இந்த முறை பயணம் வந்து வேற ஒரு இடத்துக்கும் இங்கேருந்து வெளிக்கிட போகிறேன். அதையும் எதிர்பாருங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வேறு எந்த இடத்துக்கு நான் வரணும்னு சில கீழே கமெண்ட் பண்ணுங்க. சில பேர் வேறு வேறு இடங்களுக்கு ஒரு ஒரு இடங்களுக்கு வரணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. 7 மணி நான் வர முயற்சி செய்கிறேன். இப்படி வாங்க வெளியில் போகிறேன். பல பேருக்கு ஒரு கேள்வியாக இருந்தது, ஏர்போர்ட்டில் வந்து சிம் எடுக்கலாமோண்டு. ஆனால் இங்கே கேட்டு அனுப்பவும் எடுக்கலைன்னா சொல்லினா மீனம் பக்கத்தில் அடுத்த எங்கேயோ போய் எடுக்க சொல்லினா என்னமே தெரியல. எனக்கும் பல காலம் நான் நினைக்கிறேன் ட்ரை பண்ணிக்கிறேன், ஆனால் எனக்கு கிடைக்கல சிம். அதை தான் இதன்றேன். அதே மாதிரி நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வந்தீங்களா இருந்தால் எதிர்பக்கமாகவே மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது, அதையும் காட்டுறேன். இலகுவாக நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா இடங்களுக்கும் நீங்கள் டாக்ஸி பிடிக்க தேவையில்லை. பார்த்தீங்களா இருந்தால் இதுதான் ஏர்போர்ட் மெட்ரோ. பாருங்க, அந்த ப்ளூ கலர் பில்டிங்காக இப்போ வந்திருக்கு. முதலெல்லாம் இப்படி இல்லை, நல்லா அழகாக இருக்குது உண்மையிலேயே சொல்ல போனால். இந்த இடத்துல முதல்லலாம் நிறைய வாகன சத்தமாக இருக்கும். இப்போ அந்த இதே இல்லை, எல்லாமே பார்த்தீங்களா இருந்தால் சரியான கண்ட்ரோல் பண்ணி நல்லா இருக்குமே இந்த இடம். இப்போ நாங்கள் மெட்ரோவில் தான் நாங்கள் போக போகிறோம். நீங்கள் எங்கே போக போகிறீங்கன்றதை ஒருக்கா பாருங்க. 7 மணி நேரம் மெட்ரோலையும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் பார்த்து போங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணொலியுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் எங்கெங்கே வரோம்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்கேருந்து வேறு ஒரு பயணமும் இருக்குது. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. கப்பல்லாம் வந்திருக்கணும் உண்மையிலேயே. நான் இப்போ ஃப்ளைட்டில் வந்திருக்கிறேன். சரி, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வரும். மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.